அவளை அங்க அனுப்பி விட்டுட்டு நம்மளாம் இங்கேயே நின்றுட்டு இருந்தா எப்படி? வாங்க போய் அவ என்ன கேட்கறா என்னன்னு கேட்போம். ஏ அம்மா, கீதா அக்காளுக்கு என்ன ஆர்வம் இதை கேட்கறதுல. எங்களை விட நீங்க ஆர்வமா இருக்கீங்களேக்கா. ஏ இழுவ, அப்ப நீ இங்கேயே இரு, நீ வீட்டுக்கு போ, நாங்க மூணு பேரும் என்ன ஏதுன்னு கேட்கோம். ஆ அது எப்படி, நானும் வந்து தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஏட்டிகளை அப்புறமா சண்டை போடுங்க டி, போங்க போய் கேளுங்க என்னன்னு. ஆமா ஆமா வாங்க பாட்டியோ, அவ என்ன கேட்டிருப்பா நினைக்கேன். ஏ கீதாக்கா, எனக்கு ஒரு சந்தேகம். ஏட்டி நீ இப்படியே பேசியிருந்தனா வாயிலே ஒரு குத்து விட்டுருவேன். பேசாட்டி அமைதியா வா. இங்க பாருங்க, நான் சொன்ன மாதிரி பேக்க பேக்க முடிச்சுக்கிட்டு இருக்கா. <laughs> மலரு, வாட்ச் இங்க எங்கேயுமே இல்லையே.
ஆமாட்டி நிர்மலா, எல்லா கபோர்ட்லையும் தேடி பார்த்தாச்சு, எங்கேயுமே காணுமே, எங்கே தான் போயிருக்கோம்?
ஆமா, வாட்ச் ரொம்ப முக்கியம் இப்போ. என்ன கேட்க சொன்னா அந்த பிள்ளை என்ன கேட்டுக்கிட்டு இருக்கு? கேளுட்டி நிர்மலா குந்தாணி, கேட்க சொன்னா வாயை முடிக்கிட்டு இருக்கா பாரு. <laughs> சாப்பிட்டியா மலரி? நான் வேணா தேடி எடுத்து கொடுக்கவா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டில நவுட்டுவோமா? கட்டிலுக்கு கீழே போயிருந்தா என்ன செய்யறது?
அடியே நிர்மலா, இப்போ தானட்டி எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம், அதுக்குள்ளேயும் மறந்துட்டியா?
ஆமா, நம்ம தான் சாப்பிட்டோம்ல, மறந்துட்டேன்.
நல்லா மறந்தப்போ எங்கே வச்சேன்? இங்கே தானே இருந்துச்சு.
ம் ம் கேளு கேளு. ஒரு நிமிஷம் மலரி.
என்ன டீ வைத்த கலக்கிட்டா? போயிட்டு வா போயிட்டு வா.
என்னங்கக்கா இப்ப எதுக்கிட்டி இங்க வந்த? கேட்க சொன்னா டக்குன்னு கேளண்டி. நீங்க வந்து கமான் கமான் கூப்பிட்டீங்க, நான் எப்படி கூப்பிட்டேன் உனைய? அத்தான் கையை வச்சுக்கிட்டு கமான் கமான் கூப்பிட்டீங்களே. அடியே நிர்மலா குந்தாணி, நீ என்ன ஓட்ட பந்தயத்திலேயாடி ஓடுற? உன்னைய நான் கமான் கமான் கூப்பிடுறதுக்கு அவகிட்ட சொல்லுடினா வாயை மூடிட்டு சாப்பிட்டியா தூணியா எந்திரிச்சியா குளிச்சியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. போட்டி போய் முதல்ல சொல்றதை கேளுடி. பாவம் சின்ன பிள்ளை, அவகிட்ட ஏண்டி கத்திக்கிட்டு இருக்க? ம் எனக்கு என்ன கத்தணும்னு ஆசையா? பாருங்க அம்புஜாக்கா, அந்த பிள்ளை சொல்றது ஏதாவது செஞ்சுச்சா? நம்ம என்ன சொன்னோம் அந்த பிள்ளை என்ன கேட்டுக்கிட்டு இருக்கு. சரிம்மா இப்ப போய் கேளு. எக்ஸ்கியூஸ் மீ அக்கா, இப்ப எதுக்குமா வந்த? <laughs> நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், அதனால வீட்டுக்கு போயிட்டு வரேன். என்ன என்ன சொல்ற, வீட்டுக்கு போறியா? என்னடி சொல்ற, வீட்டுக்கு போறியா? அப்ப நாங்க இவ்வளவு நேரம் கேட்க சொன்னது <laughs> எனக்கு புரியல. என்ன கேட்கணும், யார்கிட்ட கேட்கணும்? என்ன பேத்தியா சொல்ற? இவ்வளவு நேரம் நான் உன்கிட்ட தெளிவா சொல்லி தானே விட்டேன். அதான் டீ மலர்கிட்ட. ஐயோ ஆமல்ல, நான் மறந்துட்டேன். இருங்க போய் கேட்டுட்டு வரேன். ஆ ஆ போமா போய் கேளு. மலர் என்ன தேடி முடிச்சிட்டியா?
ஆமாட்டி தேடிக்கிட்டே தான் இருக்கேன். என்ன அம்புச்சக்கா கீதாலாம் காணோம், அவங்க கூட தானே இருந்து பேசிக்கிட்டு இருந்த?
என்னமோ பேசிக்கிட்டு இருக்காளுவோ, ஆனா காதுல தான் விழவே மாட்டேக்கு. ஆமா பாட்டியோ, எங்க காதுக்கும் கேட்க மாட்டேக்கு. இருங்க அவ வரட்டும் கேட்போம். இந்தா மறுபடியும் வந்துட்டா. என்னடி சொன்னா? நல்லா ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் குசு குசுன்னு பேசிட்டு இருந்தீங்களே, என்ன சொன்னா கேட்டியா? <laughs> ஐயோ அக்கா, அதை நான் மறந்துட்டேன், மறுபடியும் சொல்லுங்க என்ன கேட்கணும்?
கிழிஞ்சது போ, சோழி முடிஞ்சுச்சு. எம்மா இதுக்கு மேல என்னால முடியல, நான் வீட்டுக்கு போறேன். என் பிள்ளைல என்னை தேடும். ஏன் அம்புஜக்கா ஒரு நிமிஷம் இருங்க, அவள்கிட்ட கடைசி ஒரு வாட்டி சொல்லி பாப்போமே. ஆமா அம்புஜக்கா, என்னன்னு தெரிஞ்சுக்காமலே போறீங்களே. ஆமாக்கா, எனக்கு இப்ப இதை பத்தி தெரிஞ்சுக்கலன்னா தூக்கம் வராது, மண்டையே வெடிச்சிரும். தெரிஞ்சே ஆகணும். சும்மா இருங்கடி, தெரிஞ்சுக்கணுமா? பேசுற பேச்ச பாரு, இல்லைன்னா மண்டை வெடிச்சிருமா. ஆளை பாரேன். ஆமா அம்புஜக்கா, தெரிஞ்சே ஆகணும். இப்ப சாட்டி கம்முன்னு இருங்க. இல்லட்டி இது சரிப்பட்டு வராது, நான் போறேன். ஏ அப்பா, இவங்க ஒண்ணு சரிப்பட்டு வராது, அது வராது, இது வராதுன்ட்டு சின்ன பிள்ளை மாதிரி வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு பெசாட்டி கம்முன்னு இருங்க. <laughs> என்ன கேட்கணும்? ஏட்டி நிர்மலா, காதை நல்லா திறந்து வச்சு கேளு. நான் சொல்றத அப்படியே அவள்கிட்ட போய் கேளு, சரியா? ஆ சரிக்கா. ஃபர்ஸ்ட் நைட்டு நல்லபடியாக நடந்துச்சா, எதுவும் பிரச்சனை இல்லையே, ஓகேவா அப்படின்னு போய் கேளு. ஆ ஆட்டும். இந்த வாட்டி மட்டும் அவ கேட்கல, நான் அப்படியே வீட்டுக்கு ஓடிடுவேன். உங்கள் கூடலாம் நான் நின்றுட்டு இருக்க மாட்டேன். எவ்வளோ நேரம் ஆக்குறாளுவோ. அமைதியா இருங்க அம்புஜக்கா, அவளே என்னத்தையோ வளருவா, காதுல விட மாட்டுக்கு. அமைதியா இருங்க. ஏ அம்மா, என்ன ஆர்வம் காட்டுறாளுவோ. <laughs> மலரே, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்னம்டி நிர்மலா, என்ன கேட்கணும்?
ஆ கேட்கேன் கேட்கேன். ஃபர்ஸ்ட் நைட்டு எப்படி நடந்துச்சு, எல்லாம் ஓகேவா?
என்னம்டி கேட்ட?
<laughs> மறுபடியும் கேட்கணுமா? ஃபர்ஸ்ட் நைட்டு எப்படி நடந்துச்சு, எல்லாம் ஓகேவா?
இதெல்லாம் நீயா கேட்குற மாதிரி தெரியலையே, யாரோ சொல்லி கொடுத்து உன்னை கேட்க சொல்லியிருக்காங்க. சொல்லு, யார் உன்னை கேட்க சொன்னது?
அந்தோ அங்கே ஒளிஞ்சு கிடந்து எட்டி பார்க்காங்களே, அந்த நாலு பேரும் தான். என்ன அம்புச்சக்கா, அவ நம்மளை பத்தி கை காட்டுறா? ஐயோ, அவ வேற பார்த்துட்டாளே, முறைச்சிக்கிட்டு நிக்கா. ஆமா நாலு முடி, ஒருவேளை கோவப்பட்டாலோ?
ஏட்டி நிர்மலா, நீ வீட்டுக்கு போ, இவங்களை கவனிக்க வேண்டியதெல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன்.
<laughs> ஆட்டு மலரே, பாய். என்னம்டி சொன்னா? உங்களை கவனிச்சுக்கிறேன், நீ வீட்டுக்கு போன்னு சொன்னான். பாய் அக்கா, ரொம்ப முக்கியம். என்னம்டி பேத்தி ஒண்ணுமே பதில் சொல்ல காணோம்.
ஓஹோ, ஆச்சி பூச்சி, இதுக்கெல்லாம் நீ தான் காரணமா? இரு, இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன். இதுக்கெல்லாம் நீ தான் காரணமா? எல்லார் வீட்லயும் இப்படி ஒரு வயசான கிழவி கிடந்து என்ன அப்பாடு படுத்துது. இரி
யாத்தாடி அடிக்க ஆரம்பிச்சிட்டா, வாங்கக்கா ஓடிடுவோம்.
நாலு முடி, நீ எங்க எஸ்கேப் ஆகுற? இரு, உன்னையும் சும்மா விட மாட்டேன்.
யாத்தாடி வாட்டி உமா ஓடிடுவோம். கோவப்பட்டு ஸ்கேல் எடுத்து அடிக்கா. எட்டி என்னை விட்டுருடி, நான் சும்மா ஒரு ஜாலிக்கு தான் கேட்டேன், விட்டுடி.
இன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன், சேர்ந்து அடி வாங்குங்க.
அட பாவி துரோகிகளா, நீங்களும் சேர்ந்தாண்டி கேட்டீங்க. எப்படி ஓடுறாள்? ஓடிருடி உமா. ஏன் மலரு, ஆச்சிக்கு வலிக்கும் டீ விடுடி.
இனிமே இப்படி கேப்பியா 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 ஆச்சியோ?
கேட்க மாட்டேன் டீ, விடுடி. எட்டி அக்கா, இன்னைக்கு ஸ்கூல் ரீ ஓப்பன் டி. ஆமாடி, ஏன் உனக்கு ஸ்கூல் போகணும்னு ஆசையா இருக்கா? காலேஜுக்கு போகிறோன்னு ஜாலியாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த ஸ்கூல் பிள்ளைகளெல்லாம் பார்க்கும்போது லைட்டாக பொறாமையாக இருக்குடி. இந்நேரம் ஸ்கூலுக்கெல்லாம் போகிறதா இருந்தால் நம்ம அழகாக புது பேக்கு, வாட்டர் பாட்டிலு, பென்சில் டப்பா என்னத்தெல்லாம் வாங்கி வச்சு புதுசாக கொண்டு போவோம்.
ஆமா சோனிமா, அதுக்கு என்ன, காலேஜுக்கும் அந்த மாதிரி கொண்டுட்டு போ. காலேஜ் போகும்போது நல்லா தான் இருக்கும். ஆமாம்மா, ஸ்கூலுக்கு மொதல் நாள் போகிறதுக்கு தான் ஜாலியாக இருக்கும். அடுத்தடுத்த நாள்லாம் கஷ்டமாக இருக்கும். அதனால வேணாம்ப்பா, நான் காலேஜுக்கே போய்க்கிறேன். நல்லா கலர் ட்ரெஸ் போட்டு ஜாலியாக போயிட்டு வரலாம். ஹலோ மேடம், காலேஜ்லேயும் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போலாம் நிறைய காலேஜில் யூனிஃபார்ம் தான். அது நீ எடுக்கிற காலேஜை பொறுத்து தான். நான் கலர் ட்ரெஸ்ஸாக போடுற காலேஜை பார்த்து எடுப்பேன் டி, உனக்கு என்ன? ஆமாம் அபி, காலேஜில் ஒவ்வொரு கிளாஸ்க்கும் அட்டண்டன்ஸ் எடுப்பாங்களாம்ல? ஸ்கூலில் எடுக்க மாதிரியே காலையிலேயே ஒரு டைம் மட்டும் எடுக்க மாட்டாங்களாமா? அப்படியா? அதுக்கு இப்போ என்ன சொல்ல வரடி? நம்மளுக்கு இப்போ ஒரு பீரியடு பிடிக்கலைன்னா அந்த கிளாஸை விட்டு போயிடலாம்ல, அங்கேயே இருக்க தேவையில்லை. அதுக்கு மட்டும் ஆப்ஷன் ஆகிட்டு மற்ற கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்குவேன். ஓ, நீங்கள் அப்படி வரீங்களோ? நல்லா கனவு கண்டுட்டு இருடி. காலேஜுக்கு வந்து பாரு, அப்போ தானே தெரியும். எங்கிட்டி போற? ரேகா அந்த வருஷம் டென்த்து தானே போறா. ஸ்கூலுக்கு முத நாள் கிளம்பிட்டு இருப்பா, வா போய் பார்ப்போம். இந்த பயலை எழுப்பி விட்டு போய் குளினா இங்க வந்து சோபால படுத்து உறங்குறத பாரு. ஏல சிவா, ஏ சிவா எந்திரி, ஏல எந்திரி. உன் அப்பா மாதிரி எப்படி படுத்து கிடந்து உறங்குறான்?
என்னம்மா ஒரு பத்து நிமிஷம் தூங்க விடேன், அப்புறம் வந்து எழுப்பு போ.
எந்திரிக்கே இப்ப சட்டாப்பைய காய வச்சு எடுத்துட்டு வரட்டா?
ஏம்மா இப்படி மொத நாளே பாடா படுத்துற?
ஸ்கூலுக்கு போனோம்னா முத நாளே இப்படியே படுத்து கிடந்து உறங்கி உறங்கி எஞ்சி போவ. நல்லா குளிச்சு வச்சு நல்லா போயம்ல. பத்தாம் கிளாஸ் இந்த வருஷம் வந்தாச்சு, நல்ல மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டேன்.
ஏம்மா இன்னைக்கு தான் மொத நாளே ஸ்கூலுக்கு போறேன், அதுக்குள்ளேயும் மார்க்கு மார்க்குன்னு ஆரம்பிக்காத போம்மா நீ.
இந்த விளையாட்டுலாம் என்கிட்ட இருக்க கூடாது. ஒழுங்கா படிச்சு நிறைய மார்க் வாங்க பாரு பத்தாம் கிளாஸ்ல.
சரிம்மா, காலையிலேயே அறுவையை போடாத.
ஆ, நாங்க ஃபீஸ் கட்டி எல்லாம் பண்ணுவோம், உனக்கு அருவியா தெரியுதுன்னு.
சரிங்க மதர் மம்மி, கோவப்படாதீங்க. போய் ஒரு சூடாக காப்பி எடுத்துட்டு வாங்க, அப்பதானே போய் குளிக்க முடியும்.
வாரம்ல எடுத்துட்டு வாரேன்.
எம்மா கிளம்பிட்டேன், சீக்கிரம் வா.
வந்துட்டோம்ல, வந்துட்டேன். சோற வரவே எடுத்துட்டு வரக்குள்ள என்ன அவசரப்படுறான்?
நீ மட்டும் காலையில இருந்து நீ அவசர அவசரமா எழுப்பிட்டுட்டு இருந்த.
இந்த புடியில சிவா, நல்லா சாப்பிடணும் சரியா? பொரியலெல்லாம் நல்லா சாப்பிடணும், எதையும் மிச்சம் வச்சுட்டு வரக்கூடாது. புடி. அதை ஒரு லஞ்சு பேக்கில் வச்சு தரேன்னு சொன்னா கேக்கியால எல்லாத்தையும் பேக்குக்குள்ளதான் திணிச்சு திணிச்சு வைக்கான். ஏன் கையில லஞ்சு பேக் கொண்டு போனா என்ன ஆகும் உனக்கு?
எம்மா என்னை என்ன சின்ன பிள்ளை நினைச்சியா? பத்தாம் கிளாஸ் போயிட்டேன், லஞ்சு பேக்கெல்லாம் கொண்டு போயிட்டு இருந்தோம்னா அப்புறம் என்னை எல்லாரும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாளுவோ.
யாருல கிண்டல் பண்ணுவா? சோறு ஏதாவது கொட்டுச்சுன்னா புக்கு நோட்டுக்குள்ளெல்லாம் சிந்தும்ல.
அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன். ஒரு ஐம்பது ரூபா கொண்டு வா போ.
ஐம்பது ரூபாயா? எதுக்கு உனக்கு ஐம்பது ரூபா?
முறைக்காதம்மா, இன்டர்வெல்ல ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுக்கு.
அதுக்கு வீட்டில் முறுக்கு இருக்கு, எடுத்துட்டு போ. ஐம்பது ரூபா வேணுமாம்ல? ஐம்பது ரூபா
எம்மா என் கூட இருக்கணும்லாம் வாங்கி சாப்பிடுவானுவோ, நான் மட்டும் அவங்க வாயை பார்த்துட்டு உட்காந்துருக்கணுமோ? எடுத்து தாம்மா.
எடுத்து தரணுமா? என்னமோ நீ கொடுத்து வச்சிருக்க மாதிரில பேசுற போல.
கிளம்பு ஒழுங்கு மரியாதையா.
உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, நான் அப்பா கிட்டே கேட்டுக்கிறேன் போ.
ஆமா ஆமா, அவர் நல்லா கொடுப்பாரு உனக்கு, கேளு கொடுப்பாரு. துளசி அக்கா வீட்டுக்கு போ, ரேகாவையும் கூட்டிட்டு போவியன், அவ என்கிட்ட சொன்னா.
ரேகாவா? அது யாருமா?
அதாம்ல துளசி அக்கா இருக்கால அவ தங்கச்சி, அவளும் பத்தாம் கிளாஸ் தான் படிக்கா. இவ்வளோ நாள் சோனி கூட ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தா, அவ இப்ப ஸ்கூலுக்கு போனால காலேஜுக்குலாம் போறா. அதனால அவ ஒத்தையில போவாளாம், கூட்டிட்டு போ டெய்லி. இனிமே வரும்போது அந்த பிள்ளைய பத்திரமா கூட்டிட்டு வந்துரு, சரியா?
எம்மா நான் போய் எப்படி அவங்க வீட்டில் போய் கூப்பிட்டுட்டு இருப்பேன், நீ கூட வா.
இவன் ஒருத்தன் சொல்றதை என்னைக்காவது கேட்டிருக்கானா? வா வா.